கட்டுரை: 160 மரங்கள் ரூபாய் 20 லட்சம், மிளகு மூலம் ரூபாய் 80,000. ஊரையே மரம் வளர்ப்புக்கு மாற்றிய பச்சை மனுஷன். கடலூர் மாவட்டம் Srimushnam அருகே அமைந்துள்ளது ஆதிவராகநல்லூர். இக்கிராமத்தில் வசிக்கும் விவசாயிகளில் பலர் மர சாகுபடியில் ஆர்வம் காட்டத் தொடங்கியுள்ளார்கள். நிலக்கடலை, மக்காச்சோளம், முந்திரி உள்ளிட்ட பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டு வந்த நிலங்களில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மர சாகுபடிக்கு ஒதுக்கி தேக்கு, மகோகனி, வேங்கை, ரோஸ்வுட் உள்ளிட்ட மரங்களை சாகுபடி செய்து வருகிறார்கள். உணவுப் பயிர்கள் மூலம் குறுகிய கால வருவாயை நம்பியில்லாமல் சிறு குறு விவசாயிகளும் தங்கள் நிலங்களின் வரப்புகளில் விலை மதிப்பு மிகுந்த மரங்களை பயிர் செய்து வருகிறார்கள். ஊர் பொது இடங்களிலும் அதிக எண்ணிக்கையில் மரங்கள் வளர்க்கப்படுகின்றன. இந்த ஊரில் ஏற்படத் தொடங்கியுள்ள மாற்றம் சுற்றுவட்டார பகுதி மக்களிடையே கவனம் ஈர்த்து வருகிறது. இதற்கு தூண்டுகோலாய் திகழ்வது இந்த ஊரின் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் கடலூர் மாவட்ட மரம் வளர்ப்போர் சங்கத் தலைவருமான பரமானந்தம் என்கிறார்கள் அப்பகுதி மக்கள். 80 வயதான பரமானந்தம் மரம் வளர்ப்பு பணிகளில் உத்வேகத்துடன் செயல்பட்டு வருகிறார். தனக்கு சொந்தமான 13 ஏக்கர் நிலத்தில் தேக்கு, மகோகனி, வேங்கை உள்ளிட்ட பல வகையான மரங்களை ஆயிரக்கணக்கான எண்ணிக்கையில் வளர்த்து வருகிறார். தேவைக்கு ஏற்ப அவ்வப்போது மரங்களை அறுவடை செய்து பயனடைந்து வருகிறார். இங்கு ஊடுபயிராக சாகுபடி செய்துள்ள மிளகு மூலமாகவும் கணிசமான வருமானம் பார்த்து வருகிறார். மரம் வளர்ப்பின் மூலம் ஏற்படும் பலன்கள் குறித்து மற்ற விவசாயிகளிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதோடு அவர்களுக்கு தேவையான கன்றுகள் கிடைப்பதற்கும் உறுதுணையாக திகழ்கிறார். இவரை சந்திக்க ஒரு பகல் பொழுதில் ஆதிவராக நல்லூர் கிராமத்துக்கு சென்றோம். சாலையில் வெயில் நுழையாதவாறு இரு ஓரங்களிலும் ஏராளமான புளிய மரங்கள் அணிவகுத்து நிழல் விரித்து நின்றன. இவற்றை ரசித்தவாறே அவரின் தோட்டத்தை சென்றடைந்தோம். முகப்பு பகுதியில் இருந்த செம்மரங்களுக்கு நீர் பாய்ச்சும் பணியில் ஈடுபட்டிருந்த பரமானந்தம் நம்மை இன்முகத்தோடு வரவேற்று தோட்டத்தை சுற்றி காட்டியபடியே பேசத் தொடங்கினார். இவருடைய நடையிலும் பேச்சிலும் கம்பீரம் மிளிர்கிறது. இங்க உள்ள மரங்களை விட்டு என்னால கொஞ்ச நேரம் கூட பிரிஞ்சிருக்க முடியாது. அதனால இங்கேயே வீடு கட்டி குடும்பத்தோடு வசிச்சுக்கிட்டே இருக்கேன். எங்களோடு சேர்ந்து இங்க நூற்றுக்கணக்கான பறவைகளும் வாழுது. மைனா, மயில், குயில், மணிப்புறா, கிளி உள்ளிட்ட பறவை இனங்களுக்கு இங்க உள்ள மரங்கள் வீடுகளா திகழுது. பறவைகளோட உணவு தேவைக்காக கொய்யா, சப்போட்டா, மா உள்ளிட்ட மரங்களும் வளர்க்கிறேன். இதுல விளையக்கூடிய பழங்களை நான் பறிக்கிறதில்ல. அதனால பறவைகள் வயிறார பசி ஆறுது. இதுக்கு நன்றி கடனா விதவிதமான ஓசையில ரீங்காரம் எழுப்பி என்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்துறதோடு மட்டுமல்லாம தங்களோட எச்சங்கள் மூலமா நிலத்தை வளப்படுத்தி மரங்களை செழிப்பா வளர வைக்குது என உணர்ச்சி பொங்க பேசிய பரமானந்தம் மரம் வளர்ப்பில் எப்படி ஆர்வம் உருவானது என்பது பற்றியும் இங்குள்ள மரங்கள் குறித்தும் விவரித்தார்.
தமிழ்நாட்டுல காங்கிரஸ் ஆட்சி நடந்துகிட்டு இருந்தப்ப என் பெரியப்பா ஆதிவராகநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவரா 10 ஆண்டுகள் பதவி வகிச்சார். அப்ப எங்க ஊர் சாலையோரங்கள்ல புளிய மரங்களை நட்டு வளர்த்தார். அவருக்கு பிறகு என் அப்பா ஊராட்சி மன்ற தலைவராக பொறுப்பு வகிச்சப்ப அந்த மரங்களை நல்ல முறையில பராமரிச்சார். புளியங்காய் ஏலம் மூலம் எங்க ஊராட்சிக்கு ஒரு வருஷத்துக்கு 3-4 லட்சம் ரூபாய் வருமானம் கிடைச்சது. எங்க ஊர்ல உள்ள ஒரு சிறு விவசாயி பொருளாதார ரீதியா ரொம்ப சிரமப்பட்டதால எங்க அப்பா தன்னோட சொந்த செலவுல மாங்கன்றுகள் வாங்கி கொடுத்து அதை 2 ஏக்கர்ல சாகுபடி செய்ய வச்சாரு. அடுத்த சில வருஷங்கள்லயே அந்த மாமரங்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைச்சதுனால அந்த விவசாயியோட குடும்பம் நல்ல நிலைக்கு உயர ஆரம்பிச்சது. இதையெல்லாம் பார்த்து வளர்ந்ததால எனக்கு இயல்பாகவே மரம் வளர்ப்புல அதிக ஆர்வம் ஏற்பட ஆரம்பிச்சது. எங்க குடும்பத்துக்கு மொத்தம் 30 ஏக்கர் நிலம் இருக்கு. 25 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் 30 ஏக்கர்லயுமே நெல், நிலக்கடலை, மரவள்ளி, எள் உள்ளிட்ட உணவுப் பயிர்கள் தான் சாகுபடி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். எங்க ஊர்ல ஆற்று பாசனத்துக்கோ ஏரி பாசனத்துக்கோ வாய்ப்பில்லை. ஆழ்துளை கிணறுகள் மூலம்தான் இங்க விவசாயம் நடந்துகிட்டு இருக்கு. நிலத்தடி நீரை சிக்கனப்படுத்தும் நோக்கத்தோடும் விவசாய வேலையாள்கள் பற்றாக்குறை, விளைபொருள்களுக்கு லாபகரமான விலை கிடைக்காமை உள்ளிட்ட பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்காகவும் மரப்பயிர் சாகுபடியில கவனம் செலுத்த ஆரம்பிச்சேன். அதே சமயம் எங்க குடும்பத்துக்கு சொந்தமான 30 ஏக்கரையும் மரப்பயிர் சாகுபடிக்கு மாத்துறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. நெல், நிலக்கடலை உள்ளிட்ட உணவுப் பயிர்களுக்கு 17 ஏக்கரை ஒதுக்கிட்டு மீதி 13 ஏக்கர்ல தேக்கு, மகோகனி, வேங்கை, செம்மரம், சந்தனம் உள்ளிட்ட மரங்களை வளர்க்க ஆரம்பிச்சேன். இதுக்கு எந்த ஒரு ஈடுபொருளும் தேவையில்லை. கன்றுகளை நட்டு வச்சு முறையா தண்ணீர் கொடுத்தாலே செழிப்பா வளருது. நிறைய இலை தழைகள் உதிர்ந்து உரமாகி மண்ணை வளப்படுத்துது. மரம் வளர்ப்பால் பலவிதமான பலன்கள் கிடைக்குது. சுற்றுச்சூழல் நலனுக்கு அரணா இருக்கிறதோடு மட்டுமல்லாம விவசாயிகளோட எதிர்கால வருமானத்துக்கு உறுதுணையாவும் இருக்கு. இதை வருங்கால வைப்பு நிதின்னு சொல்லலாம். சுத்தமான காற்றை கொடுக்குது, மண் அரிப்பை தடுக்குது. பிஸ்தா முதல் நாகலிங்கம் வரை 10 ஏக்கர்ல 3000 தேக்கு, 500க்கும் மேற்பட்ட செம்மரங்கள், 1000க்கும் மேற்பட்ட மகோகனி, 500 சந்தன மரங்களும் இருக்கு. இவை தவிர கருங்காலி, ஈட்டி, மகிழம், வன்னி, அத்தி, வேங்கை, முள் இல்லா மூங்கில் உள்ளிட்ட மரங்களும் இருக்கு. விருத்தாசலம் KVK மூலம் பல மாநிலங்களுக்கும் வேளாண் சுற்றுப்பயணம் போயிருக்கேன். அங்க கிடைச்ச அரிய வகை மரங்களையும் வாங்கிக்கிட்டு வந்து வளர்த்துக்கிட்டு வர்றேன். அந்த வகையில தேத்தாங்கொட்டை, பிஸ்தா, திருவோடு, ருத்ராட்சம், முட்டைப்பழ மரம், வாட்டர் ஆப்பிள், அவகடோ, நாகலிங்கம் உள்ளிட்ட மரங்களும் என் தோட்டத்தில் இருக்கு. மரங்களுக்கு இடையில ஊடு பயிரா பல வகையான மூலிகை செடிகள் வளர்க்கிறேன். பாம்புக்கடி விஷத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சின்னி, சொத்தைப்பல் பாதிப்பை குணப்படுத்தக்கூடிய அக்கரா, சொரியாசிஸ் நோயை குணப்படுத்தக்கூடிய நத்தப்பாலை, இவை தவிர கட்டுக்கொடி, வசம்பு, திப்பிலி, ஆடாதொடை, எருக்கன், துளசி உள்ளிட்ட மூலிகைகளும் வளர்க்கிறேன். எங்க வீட்டுக்கு தேவையான காய்கறிகளையும் இங்க உற்பத்தி செஞ்சுக்கிறேன்.
பங்கனபள்ளி, இமாம் பசந்த், அல்போன்சா, காலப்பாடு, நீலம் ஆகிய ரகங்களைச் சேர்ந்த 30 மாமரங்கள் இருக்கு. கொய்யா, சப்போட்டா, நெல்லி, பலா உள்ளிட்ட மரங்களும் இங்க பயிர் பண்ணியிருக்கேன். சோதனை முயற்சி. முந்திரிக்கு அருகில் மகோகனி. 5 வருஷத்துக்கு முன்னாடி 3 ஏக்கர்ல 750 முந்திரி கன்றுகள் நடவு செஞ்சு அதுல ஊடு பயிரா 750 மகோகனி கன்றுகள் நடவு செஞ்சேன். சோதனை முயற்சியா தான் இதை பண்ணினேன். முந்திரியால் மகோகனியோட வளர்ச்சிக்கோ மகோகனியால் முந்திரியோட வளர்ச்சிக்கோ எந்த ஒரு சிறு பாதிப்பும் ஏற்படல. முந்திரி இப்ப காய்ப்புக்கு வந்துருச்சு. மகோகனி மரங்கள் சுமார் 10 அடி உயரத்துக்கு வளர்ந்திருக்கு என்று சொல்லியவர் வருமானம் குறித்த தகவல்களை பகிர்ந்து கொண்டார். தேக்கு தந்த வருமானம் மிளகு தரும் வெகுமானம். சில வருஷங்களுக்கு முன்னாடி 80 தேக்கு மரங்களை வெட்டி விற்பனை செஞ்சேன். அதெல்லாமே 15-20 வருஷ மரங்கள். ஒரு மரத்துக்கு குறைந்தபட்சம் 12,000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 15 ரூபாய் வரைக்கும் விலை கிடைச்சது. மொத்தம் 10 லட்சம் ரூபாய் வருமானம் கிடைச்சது. 4 மகன்களுக்கும் 4 வீடுகள் கட்டி இருக்கோம். அதுக்கு தேவையான ஜன்னல் கதவுகள் செய்யறதுக்கு இந்த தோட்டத்திலிருந்து 80 தேக்கு மரங்களை அறுவடை பண்ணி பயன்படுத்தினோம். அந்த மரங்களோட விலை மதிப்பு 10 லட்சம் ரூபாய். இங்க வளர்ந்துகிட்டு இருக்கிற ஆயிரக்கணக்கான மரங்கள் மூலம் எதிர்காலத்துல என்னோட மகன்களுக்கும் பேர குழந்தைகளுக்கும் பல கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கும். நிகழ்கால பண தேவைக்காக ஊடு பயிரா மிளகு பயிர் பண்ணி அதோட கொடிகளை 50 தேக்கு மரங்கள்ல ஏத்தி விட்டுருக்கேன். வருஷத்துக்கு 100-120 கிலோ காய்ந்த மிளகு கிடைக்குது. ஒரு கிலோ 800 ரூபாய்னு விற்பனை செய்றேன். இது மூலமா வருஷத்துக்கு 80,000 ரூபாய்க்கு மேல வருமானம் கிடைக்குது. மிளகு சாகுபடியை பெரிய அளவுல விரிவுபடுத்தலாங்கிற யோசனையில இருக்கேன். முள் இல்லா மூங்கில். இந்த தோட்டத்துல உள்ள முள் இல்லா மூங்கில் மூலமாவும் அவ்வப்போது கணிசமான வருமானம் பார்க்க முடியுது. 2020 ஆம் வருஷம் 500 குத்துக்கள் இருந்த 2500 முள் இல்லா மூங்கில் மரங்களை அறுவடை பண்ணி சில நண்பர்கள் மூலம் தாய்லாந்து நாட்டுக்கு ஏற்றுமதி செஞ்சேன். ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல வருமானம் கிடைச்சது. எலுமிச்சை சாகுபடி 13 ஏக்கர்ல மரப்பயிர்களும் 17 ஏக்கர்ல நெல் சாகுபடியும் செஞ்சுக்கிட்டு இருந்த நிலையில கடந்த வருஷத்திலிருந்து நெல் சாகுபடி பரப்பை 11 ஏக்கரா சுருக்கிட்டேன். 6 ஏக்கர்ல எலுமிச்சை பயிர் பண்ணியிருக்கேன். அந்த தோட்டத்துல வரப்பு ஓரங்கள்ல 100 யாழ்ப்பாண பனை மரங்கள் நட்டு வச்சிருக்கேன் என தெரிவித்தவர் மரப்பயிர் சாகுபடியில் இப்பகுதியைச் சேர்ந்த மற்ற விவசாயிகளும் ஆர்வம் தொடங்கி இருப்பது குறித்து மிகுந்த உற்சாகத்தோடு பேசினார். 10 வருஷம் ஊராட்சி மன்ற தலைவரா பதவி வகிச்சேன். இதனால அரசு அதிகாரிகளோடு எனக்கு நல்ல தொடர்பு உண்டு. கடலூர் மாவட்ட வனத்துறை அதிகாரிகள் என்னோட தோட்டத்தை பார்வையிட வந்தாங்க. இங்க உள்ள மரங்களை பார்த்துட்டு வியந்து போனாங்க. கடலூர் மாவட்ட மரம் வளர்ப்போம் சங்கத்தை ஏற்படுத்தி அதுக்கு என்னை தலைவரா நியமிச்சாங்க. கடலூர் மாவட்டம் முழுக்க பரவலா விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை எங்க சங்கம் சார்புல நடத்தி இருக்கோம். எங்க ஊர் சார்பா வனத்துறை அதிகாரிகள் கிட்ட ஒரு முக்கியமான கோரிக்கையை முன் வச்சேன். இங்க உள்ள ஒவ்வொரு விவசாயிக்கும் அவங்க நிலத்தோட அளவுக்கு ஏற்ப மரக்கன்றுகள் இலவசமா கொடுக்கணும்னு வலியுறுத்தினேன்.
எங்க ஊர் விவசாயிகளுக்கு மொத்தம் 3000 கன்றுகள் கிடைச்சது. தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலமாவும் நிறைய மரக்கன்றுகள் வாங்கி கொடுத்திருக்கேன். விவசாயிகள் தங்களோட சொந்த செலவுலையும் மரக்கன்றுகள் வாங்கி நடவு பண்ணி இருக்கிறாங்க. எங்க ஊர்ல ஆற்றுப்பாசனத்துக்கு வாய்ப்பில்லாததுனால இங்க நஞ்சை நிலங்களே கிடையாது. எல்லாமே புஞ்சை நிலங்கள் தான். ஆழ்துளை கிணறுகள் மூலம்தான் பாசனம் நடக்குது. நிலத்துல அதிகமா தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய பிரச்சனை இல்லாததுனால எங்க ஊர் விவசாயிகள் எளிதா மரப்பயிர் சாகுபடிக்கு மாற முடியுது. பொது இடங்களிலும் மரங்களின் அணிவகுப்பு விவசாய நிலங்கள்ல மட்டுமல்லாம குளக்கரை, வாய்க்கால் கரை, கோயில்கள், ITI, ஊராட்சி மன்ற அலுவலகம், முஷ்ணம் காவல் நிலையம் உள்ளிட்ட இடங்கள்லையும் தேக்கு, வேம்பு, மகோகனி, மலைவேம்பு, பனை உள்ளிட்ட பல வகையான மரங்கள் வளர்ந்துகிட்டு இருக்கு. தாம்பூலத்தில் மரக்கன்றுகள். எனக்கு மொத்தம் 4 மகன்கள். மூத்த மகன் திருமணத்துல கலந்துகிட்டவங்களுக்கு தாம்பூலப்பையோடு நெல்லி, கொய்யா உள்ளிட்ட 2000 மரக்கன்றுகள் கொடுத்தேன். இரண்டாம் மகன் திருமணத்துல கலந்துகிட்டவங்களுக்கு 2000 தென்னங்கன்றுகள் வழங்கினேன். மூன்றாவது மற்றும் நான்காவது மகன் திருமணத்துல கலந்துகிட்டவங்களுக்கு வில்வம், சந்தனம், ருத்ராட்சம், திருவோடு உள்ளிட்ட அரிய வகை மரக்கன்றுகள் கொடுத்தேன். நான் கடைபிடிக்கக்கூடிய இந்த வழக்கம் எங்க ஊர் மக்கள் மனசுல நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. அவங்க வீட்டு விழாவிலும் தாம்பூலப்பையோட மரக்கன்றுகளும் கொடுக்க ஆர்வம் காட்டுறாங்க என்று நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். தொடர்புக்கு பரமானந்தம், செல்போன் 63699 44630. மரச்சாகுபடியில் முன்னாள் MLA. Ariyalur மாவட்டம் கவரப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அதிமுக திருச்சி சவுந்தரராஜன் நம்மிடம் பேசிய போது, என்கிட்ட மொத்தம் 16 ஏக்கர் நிலம் இருக்கு. பரமானந்தம் ஐயாவோட ஆலோசனைப்படி முதல் கட்டமா 4 ஏக்கர்ல பலாவும் மகோகனியும் பயிர் பண்ணியிருக்கேன். மீதமுள்ள 12 ஏக்கர்லையுமே மரப்பயிர் செய்யலாம்ங்கிற யோசனையில இருக்கேன் என தெரிவித்தார். நாட்டுக்கோழிகள் நல்ல தீவனம். இங்க 100 நாட்டுக்கோழிகள் வளர்க்கிறேன். அதோட எச்சங்கள் உரமா பயன்படுது. மரங்கள்ல இருந்து நிறைய இலை தழைகள் உதிர்ந்து கிடக்கிறதுனால கரையான் மற்றும் புழு பூச்சிகள் நாளுக்கு நாள் பெருக்கமடைஞ்சுக்கிட்டே இருக்கு. கோழிகள் அதை சாப்பிட்டு நல்லா திடகாத்திரமா வளருது. இதனால கோழிகளுக்கான தீவன செலவும் மிச்சமாகுது என்கிறார் பரமானந்தம். நம்பிக்கை கொடுக்கும் தேக்கு, மகோகனி. ஆதிவராக நல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி தனசேகர் ராஜாங்கம் நம்மிடம் பேசிய போது, என்கிட்ட மொத்தம் 4 ஏக்கர் நிலம் இருக்கு. அதுல கரும்பு, மரவள்ளி, நிலக்கடலை ஆகிய பயிர்கள் சாகுபடி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். விவசாய பணியாளர்கள் பற்றாக்குறையால் ரொம்ப சிரமப்பட்டேன். விவசாயத்தை கைவிட்டுட்டு போயிடலாம்ங்கிற அளவுக்கு விரக்தி ஏற்பட ஆரம்பிச்சது. அந்த சமயத்துல தான் பரமானந்தம் ஐயா சொன்ன ஆலோசனை எனக்கு ஆறுதலும் நம்பிக்கையும் கொடுத்துச்சு. 2 ஏக்கர்ல தேக்கு, மகோகனி பயிர் பண்ணி அதுல ஊடு பயிரா நிலக்கடலை சாகுபடி செஞ்சுக்கிட்டே இருக்கேன் என தெரிவித்தார்.